வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பார்ந்த நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். உங்களோடு இந்த குரு பெயர்ச்சி பலனை ஆவலோடு நீங்கள் எதிர்பார்த்து கொண்டு இருப்பீர்கள். உங்களுக்காக உங்களை நீங்கள் பார்ப்பதற்கான குரு பெயர்ச்சி பலனை தெளிவாக சொல்கிறேன். அதை கேட்டு வாருங்கள். உங்களுக்கு நீங்களே பார்த்து கொள்கின்ற ஆற்றலையும் பெறுவீர்கள் என்பது இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.
மலையாள மாந்திரிகர் என் என் சந்திரகுமார் அவர்கள் விழுப்புரத்தில் புதிய கிளை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
அன்பார்ந்த கும்ப ராசி, கும்ப லக்ன, என்னுடைய லக்னம்னு சொல்லக்கூடிய நேயர்களே, உங்களுடைய லக்னம் இந்த கும்பமாக இருந்தாலும் உங்கள் கும்பராசிக்குன்னு பல விசித்திரமான ரொம்ப அற்புதமான நிறைய நிகழ்வுகள் இருக்குது. அந்த நிகழ்வுக்கு சொந்தக்காரர் நீங்கள். ஏன்னு கேட்டால், தன்மான பிரியர்கள், தன்னையும் தன்னை சார்ந்தவர்களும் நல்லா இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய உண்மையான நல்ல நண்பர்கள். உங்களுக்கு ஜனவசியம் நீங்களாக தேடும்போது வராது, அதுவாக வரும். காரணம், உங்களுக்கு தீய கிரகங்கள்லாம் அந்த கும்பராசியில் வரும்பொழுதெல்லாம் உங்களுக்கு நல்ல காரியங்கள்லாம் நடக்கும். நல்ல கிரகங்கள்லாம் வரும்போது உங்களுக்கு தீயதாக நடக்கும். அப்படி தான் இன்றைய குரு பெயர்ச்சி உங்களுடைய இரண்டுக்கும் பதினொன்றுக்கும் உடையவன். அந்த இரண்டுக்கும் பதினொன்றுக்கும் உடைய குருவானவர் எங்கே வந்திருக்கார்னா நாலில் வந்திருக்கார். நாலாம் இடத்தில் இருக்கிற அந்த குரு யாருடைய சாரத்தில் வருகிறார்னா ஏழாம் அதிபதியுடைய சாரத்தில் வருகிறார். அப்போ ஏழாம் அதிபதி கொடுக்கக்கூடியவன். அந்த கொடுக்கக்கூடிய சுகஸ்தானத்தில் நாலாம் இடத்திலிருந்து அந்த சாரத்தில் தன்னுடைய பாவத்தை நகர்த்தி கொண்டிருக்கின்ற அந்த குரு பகவான் அற்புதமான சிவசக்தி கோலத்தில் மிக மிக அற்புதமான ஞானத்தன்மையை கொடுப்பார். சிவம் என்றால் என்ன, சக்தி என்றால் என்ற ஒரு கேள்வியை நீங்கள் கேட்கும்போது உங்கள் உடலுக்குள்ளே இருக்கின்ற ஆன்ம பயணத்தை சிவம் என்றும் உங்களுடைய சரீர பயணத்தை சக்தி என்றும் நீங்கள் உணரும் பொழுதுதான் உங்களுடைய கும்பம் கும்பமாக வேலை செய்யும். அப்போது அந்த கும்பம் என்பது எல்லோரும் கையெடுத்து கும்பிடக்கூடிய நிலையில் உள்ளவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள். அதே நேரத்தில் எல்லா தெய்வங்களுக்கும் சிரசில் நாகப்பாம்பு இருப்பதை நீங்கள் பார்ப்பீங்க.
ஐந்து தலை நாகம் இருப்பதாக பார்ப்பீங்க. அதே நேரத்தில் மகாவிஷ்ணு சிரசிலும் ஐந்து தலை நாகம் இருப்பதாக நினைப்பீர்கள். அது வேறொன்றுமில்லை, ஐந்து பூதங்களை தான் ஐந்து தலை நாகங்களாக வைத்திருக்கின்றோம். அறிவை தான் மகாவிஷ்ணுவாக வைத்திருக்கோம். அந்த மகாவிஷ்ணு உங்களுடைய அஞ்சாம் இடத்திற்கு உடையவராகவும் உங்களுடைய எட்டாம் இடத்திற்கு உடையவராகவும் இருந்து அதை நேரடியாக எதிர்க்கக்கூடிய தன்மை வாய்ந்தவர்னா அவங்க ரெண்டு பேரும் காற்று ராசியாக இருந்தாலும் ராகு பகவான் தான் அதை முழுமையாக புதனுக்கு சரிசமமாக ராகுவானவர் பயணிப்பார். அதை ஒரு காற்று என்றால் அந்த காற்றை எந்த விதமாக கூட்டணும் எந்த விதமாக குறைக்கணுன்ற தன்மையே அந்த ராகு பகவான் செய்யக்கூடிய தன்மை அந்த கும்பராசியில் இருக்குது. அந்த கும்பராசியில் வந்து இந்த பக்கம் செவ்வாவும் அந்த பக்கம் குருவும் நடுவில் இந்த ராகுவும் இருப்பதால் இந்த பக்கம் பூமிக்காரகனும் அந்த பக்கம் தனகாரகனும் தனஸ்தானாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு உடைய குரு பகவான் நான்காம் இடத்தில் வந்திருக்கிறார். இப்பொழுது நீங்கள் என்ன செய்வீங்க, இப்பொழுது நான் என்ன செய்வேன், இப்படியெல்லாம் நீங்கள் கேள்வி கேட்கும் பொழுது அந்த குரு பகவான் ஏழாம் அதிபதியுடைய சாரம் பெற்று அவனுடைய ராகுனுடைய உபசாரத்தில் செல்கிறார். அந்த ராகுவுடைய புத்தியில் செல்கிறார். அந்த பூ ராகு எங்கே இருக்கிறார்? இந்த கும்பத்துக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். ஆகையினால் தேவையில்லாத அதிக வார்த்தைகளை பேசிவிடாதீர்கள். நான் ஏதேனும் நான் கொடுக்கல் வாங்கலில் நீங்கள் அவசரப்பட்டு வெற பெற வேண்டிய இடத்துல போய் அவசரப்பட்டு வார்த்தையை விட்டால் வருவது தடைப்படும். இல்லை நீங்கள் சும்மா இருக்கிற வேண்டிய இடத்துல நீங்கள் பேசுனீங்கன்னா உங்கள் செயலானது அதிகப்படுத்தப்பட்டு உங்களுக்கு அவப்பேர் வர காரணமாக மாறிவிடும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடப்பது தடைப்படுவதற்கு காரணமாக மாறிவிடும். ஆகையினால் தற்சமயம் ஒரு இரண்டு மாத அளவு காலங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் அதற்கு பிறகு உங்களுக்கு எல்லாமே நல்ல விதமாக உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். ஒரு விஷயம் நீங்கள் நல்லா புரிந்துங்க. அந்த கும்ப லக்னம், கும்ப ராசி, கும்ப ராசி அதிபதியோ லக்னாதிபதியோ நின்று இருக்கார்னா அந்த நான்கையுமே அந்த கும்பத்திற்கு உடைய பலனாக ஒன்றாம் இடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு நாளில் தான் அந்த குரு பகவான் வந்திருக்கிறார். அப்படிப்பட்டவர்கள் எப்படி பலனை பார்க்க வேண்டுமென்றால் அந்த ராசி அதிபதிக்கு குரு எங்கே இருக்கிறார், லக்ன அதிபதிக்கு குரு எங்கே இருக்கிறார், இந்த லக்னாதிபதி நின்ற வீட்டிற்கு அந்த அதிபதி எங்கே இருக்கிறார், ராசியாதிபதி நின்ற வீட்டிற்கு அந்த அதிபதி எங்கே இருக்கிறார் குரு பகவான் என்று பார்த்து அது ஆறு எட்டு பன்னிரெண்டாக இல்லாமல் இருந்தால் உங்களுக்கு உங்கள் எண்ணங்கள் நிறைவேறும். உங்களுடைய எல்லா சுகபோகங்களும் சிறப்பாக இருக்கும். நீங்கள் யாரையுமே இப்பொழுது நம்பும் நிலைமையில் இருக்க மாட்டீர்கள். காரணம் என்னவென்றால் எல்லா விஷயத்திலும் தலையிடாத இருந்த போதிலும் தலையிட்டதாக நினைத்து உங்களுக்கு வம்பெல்லாம் வந்துட்டு போச்சுது. சிரசிலேயே உங்களுடைய இடத்துலையே இன்னைக்கு மந்தமான நிலையில் உள்ள அதே வீட்டுக்குடைய சனி பகவானும் அதுக்குள்ளே இருக்கார். அதோட தைரியத்துக்குடையவனும் பத்துக்குடையவனும் இந்த செவ்வாவும் சேர்ந்து அங்கே இருக்கார். இவங்க ரெண்டு பேரும் அங்கே இருக்கிறதுனால உங்களுடைய எண்ணங்கள் என்ன செய்யும்னா, உங்களுக்கு திட்டமிடுதல் திட்டமிடுதலில் உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி திட்டங்கள் இருக்காது. அப்படி திட்டங்கள் இல்லைன்னாலும் சில சிரமங்கள் வரும். வாய் வார்த்தை மூலமாகவோ பிறர் சொல்லாததை சொன்னதாகவும் பிறர் நீங்கள் செய்யாததை செய்ததாகவும் விதண்டவாதமாக பேசி உங்களை வம்புக்கு இழுக்கிறதா இருக்கும். ஆகையினால் நீங்கள் உங்களுடைய வார்த்தையை விட்டுடாதீங்க. அந்த ரெண்டு கூடைய உங்களுடைய பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பதால், அந்த மகர ராசியை பார்ப்பதால் உங்களுடைய வாய்ச்சொல்லானது விரயத்துக்கு போகும். அந்த விரயம் அடையாதபடி இருப்பதற்கு தான் இந்த குரு பகவான் உங்களுக்கு ஒரு சூழலை அமைத்திருக்கிறார். ஆனாலும் வெளிநாடு செல்வது, விரய செலவு, சுப விரயம் செய்வது, ஒரு வீடு வாசல் வாங்குவது, ஒரு பேரில் இருக்கிறத வேறொரு பேருக்கு மாற்றி கொடுப்பது, பிறரிடந்து மாற்றி வாங்குவது, இது மாதிரி நலபலன்கள் சம்பந்தமான விஷயமும், தோட்டத்துறவுகள் வாங்குகின்ற விஷயமும், உங்களுடைய பணத்தை நீங்கள் சேவ் பண்ணி ஒரு இடத்துல போடுவதற்கான சூழ்நிலையும், வெளிநாடு சென்று வருவதற்கான சூழ்நிலையும் உங்களுக்கோ உங்கள் குடும்பத்தாருக்கோ அமையும். கண்டிப்பாக அதுதான் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு செய்ய போகிற பலனாக இருக்கும். முதலில் ஏழாம் வீட்டிற்குடைய வேலையை செய்து அதற்கு பிறகு ஆறாம் வீட்டிற்குடைய வேலையை செய்வார். நான் செய்தது எனக்கு என்ன நடந்தது, என்ன நடக்குது, என்ன நடக்கப் போகுதுன்ற ஒரு சந்தேகத்தை உருவாக்கி விட்டு விடுவார். ஏனென்றால் அந்த ஏழுக்கு பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடியது லக்னத்திற்கு ராசிக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய சந்திரனுடைய சாரத்தில் சுபஸ்தானத்திலிருந்து நாலாம் இடத்திலிருந்து இந்த பிரகஸ்பதி சென்று கொண்டிருப்பார். அப்பொழுது அந்த நிறம், அந்த பொன்னிறம் அந்த இடத்தில் வருவதால் உங்களுடைய எண்ணங்கள் மிகவும் தெளிவு பெறாமல் தெளிவு பெற்றது போல் ஒரு நிலையை ஏற்படுத்தும். ஆகையினால் நீங்கள் மிகவும் கவனமாக இந்த காலத்தை கடப்பது சிறப்பை தரும் என்று சொல்லிக் கொள்கிறேன். நன்றி.